Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். திங்கட்கிழமை, ஜூன் மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, ஒரு தீமையும் நினைக்காத பரம தந்தை. இன்றைய தியான வசனம் எபிரெயர் பன்னிரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். இவரோ தம்முடைய பரிசுத்தத்துக்கு நாம் பங்குள்ளவர்களாகும் பொருட்டு நம்முடைய பிரயோஜனத்துக்காகவே நம்மை சிட்சிக்கிறார். தியானம். வாலிபன் ஒருவன் தன் நண்பர்களோடு சென்று கடற்கரையோரமாக பந்து விளையாடுவதற்கு தன் தகப்பனானவரிடம் அனுமதி கேட்டான். வழமையாக அந்த பாதுகாப்பான இடத்திலே விளையாடுவதற்கு அனுமதி கொடுக்கும் தகப்பனானவர் அந்த நாளிலே நண்பர்களோடு அங்கு செல்வதற்கு அனுமதி கொடுக்காமல் அவனை தடுத்து நிறுத்தினார். மகனானவனோ மிகவும் கோபம் கொண்டான். தகப்பனானவர் ஏன் இப்படி செய்கிறார் என்று மனம் நொந்தவனாக தாயாரிடம் சென்று முறையிட்டான். அதற்கு அவன் தாயானவள் அவனை நோக்கி, மகனே, இன்னும் சில நாட்களிலே உன் உயர்கல்விக்கான மிக முக்கியமான நேர்முகத் தேர்வும் அனுமதி பரீட்சையும் நடக்க இருக்கின்றது. அதற்காக நீ உன்னை ஆயத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்லாமல் இந்நாட்களிலே நீ ஓடி விளையாடி உன்னை காயப்படுத்தி உடலை வருத்தி கொள்ளக்கூடாது. உன் எதிர்கால நன்மையை கருதியே அப்பா உன்னை தடுத்து நிறுத்தினார் என்று சொன்னார். பிதாவாகிய தேவனுடைய அனாதி தீர்மானத்தின்படி நித்திய வாழ்வுக்கென்று அழைக்கப்பட்ட பிரியமான சகோதர சகோதரிகளே, மேற்கூறப்பட்ட சம்பவத்தின் கருப்பொருளாவது, வாலிப பருவத்தில் இருக்கும் அந்த மகனானவன் இன்றைய நாளுக்குரிய தன் மன விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று பிடிவாதம் உள்ளவனாக இருந்தான். ஆனால் அவனுடைய தகப்பனானவரோ அற்பமான சந்தோஷத்துக்காக அவனுடைய எதிர்கால வாழ்க்கையை பாதிக்கப்படக்கூடாது என்று அவனுடைய வாழ்விற்கு நன்மையானதை செய்தார். அதுபோலவே நம்முடைய பரமபிதாவும் நம் வாழ்வில் அழிந்து போகும் இந்த உலகத்துக்குரியவைகள் ஒருவேளை நன்மையானதாகவும் பாதகமற்றதாகவும் நம்முடைய அறிவுக்கு தென்படலாம். ஆனால் எந்த காரியமும் நம்முடைய பரம அழைப்பின் பந்தய பொருளை இழந்து போக பண்ணாதபடிக்கு நம்முடைய வாழ்க்கையை குறித்து எண்ணமுள்ளவராக இருக்கின்றார். காலங்களை அறிந்த சர்வ வல்லமையுள்ள தேவனானவர் ஒரு தீமையும் நினைக்காதவரும் உச்சிதமானவைகளை தன்னுடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கின்ற அருமையான நல்ல தந்தையாக இருக்கின்றார். எனவே அவருடைய சித்தமானது நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேறும்படிக்கு நாம் நம்மை ஒப்புக் கொடுப்போமாக. ஜெபம் செய்வோம். உம்முடைய குமாரனென்றும் பாராமல் மீட்பர் இயேசுவை எனக்காகவும் கொடுத்த தேவனே, உம்முடைய திருச்சித்தமானது என்னுடைய வாழ்விலே நிறைவேற நான் இடம் கொடுக்க உணர்வுள்ள இருதயத்தை தந்தருள்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் பதினோராம் வசனம்.